pennadam தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எழுபத்தி இரண்டாவது பிறந்த தினத்தை முன்னிட்டு நல்லூர் தெற்கு ஒன்றிய திமுக சார்பில் ஒன்றிய செயலாளர் சிவ தியாகராஜன் செம்மையன் தலைமையில் உறுதிமொழி ஏற்பு. கடலூர் மாவட்டம் இறையூரில் நல்லூர் தெற்கு ஒன்றிய திமுக சார்பில் ஒன்றிய செயலாளர் சிவா தியாகராஜன் செம்பையன் தலைமையில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எழுபத்தி இரண்டாவது பிறந்த தினத்தை கொண்டாடும் வகையில் தமிழை காப்போம், தமிழ்நாட்டை காப்போம், தமிழ்நாடு வெல்லும், தமிழ் வெல்லும், தமிழை காக்க தமிழ்நாடு போராடும் என்கின்ற உறுதிமொழியை ஏற்றனர். தொடர்ந்து திமுக கொடியேற்றி வெடிவெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினர்.
தமிழக முதல்வர் தளபதி வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, கழக தலைவர் வாழ்கவே, கழக தலைவர் வாழ்கவே.
தமிழ்நாட்டின் நலன்களையும் எதிர்காலத்தையும் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் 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 எதற்காகவும் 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 விட்டு தரமாட்டோம், விட்டு தரமாட்டோம், விட்டு தரமாட்டோம், விட்டு தரமாட்டோம், விட்டு தரமாட்டோம், விட்டு தரமாட்டோம். தமிழ்நாட்டின் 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 உரிமைகளுக்காக உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம், ஒன்றுபட்டு போராடுவோம், ஒன்றுபட்டு போராடுவோம், ஒன்றுபட்டு போராடுவோம், ஒன்றுபட்டு போராடுவோம், ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும், தமிழ்நாடு வெல்லும், தமிழ்நாடு வெல்லும், தமிழ்நாடு வெல்லும். இதுதான் ஒரே இலக்கு, இதுதான் ஒரே இலக்கு, இதுதான் ஒரே இலக்கு, இதுதான் ஒரே இலக்கு. தமிழ் மொழி ஆட்சி மொழி.